இது ஸ்டிக் ஃபைட்டிங்க்கு யூஸ் பண்ற ஸ்டிக்ஸ். சரியா? எப்பயுமே எல்லாத்துலயுமே பார்த்தோம்னா ரெட்டு ப்ளூன்னு ரெண்டு இருக்கா? ரெட்டுனா ஒரு டீமு, ப்ளூனா ஒரு டீமு, தனித்தனி டீமு. அது கராத்தேல வந்து ரெட்டுனா என்னது? அக்கா. ப்ளூனா ஆவோ. அதை அப்படியே சிலம்பத்துக்கு கொண்டு வந்துட்டோம். சிலம்பத்துலயும் ரெட்டு ஒரு டீமு, ப்ளூ ஒரு டீமு. அப்பதானே தெரியும். ரெண்டு பேர் நின்று சண்டை போடுறப்ப கலர் கலரா இருந்தா தானே தெரியும், ஒரே கலரா இருந்தா தெரியாதுல்ல. அதனால ரெட்டு ப்ளூ. இது வந்து ஸ்டிக் ஃபைட்டிங். சரியா? ஸ்டிக் ஃபைட்டிங்ல வந்து இங்க ஸ்பாஞ்ச் இருக்கும். இது ஃபுல்லாமே டேப் போட்டி இருக்கா? இப்ப ஸ்பாஞ்ச் இருக்கிறதுனால யாரையாச்சும் இப்படி அடிச்சோம்னா என்ன ஆகும்? அடிச்சோம்னா வலிக்காது. ஓகே, ஒண்ணு. இது வந்து வார் Silambam. இது பேர் என்ன? வார் Silambam. இதுக்கு ஒரு கேடயம் இருக்கும். கேடயம் வந்து இன்னொரு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எடுத்துட்டு போயிருக்கான். அது வந்தோடனே கேடயத்தை நான் காமிக்கிறேன். ஓகே, இதுவும் என்னது? பஞ்சு இருக்கும். இங்க கீழேயும் பஞ்சு இருக்கும். கீழே எதுக்காக அப்படின்னா இப்படி ரோல் பண்றப்ப இப்படி வீசுறப்ப கம்பு உருவக்கூடாதுல்ல. இது ஒரு கையில பண்ணுவேன், இது வந்து ரெண்டு கையில பண்ணுவேன். அதனால இதுக்கு தேவையில்ல. ஒரு கையில பண்றப்ப இப்படி இப்படி போட்டோம்னு வச்சுக்கோவேன், உருகிட்டு போய் பக்கத்துல ரெஃப்ரி மண்டையில போய் டம்முன்னு இடிச்சிடும். அதனால கீழே வந்து ஒரு வெயிட் கொடுத்துருக்கோம். இப்ப அடிச்சோம்னா உருகாதுல்ல. இது பேர் என்னது? Ring cone. இது எதுக்காகனா நீங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்காக. ஒரு இடத்துல இருந்து இப்படி வச்சுட்டோம்னு வச்சுக்கோவேன், இங்க ஒண்ணு வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ? இங்க இருந்து ஓடி போய் இதை எடுப்பியா? இதை எடுத்துட்டு வந்து மறுபடியும் இது மேல வைக்கணும். இதே மாதிரியே கோன்ஸ் எல்லாமே நிறைய வார்மப் எல்லாமே பண்ணலாம். இதே மாதிரி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போறது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறது. இது என்னன்னு தெரியும்ல எல்லாருக்கும்? சுருள்வாள். சுருள்வாள்லயே நல்லா தெரிஞ்சுக்கோ. இது வந்து எத்தனை அடி? 6 அடி. ஏன் 6 அடி யூஸ் பண்றோம்?
பெரிய
ஏன்னா அப்பதான் நல்லா பெருசா இருக்கும். ப்ராக்டிஸ் பண்றப்பையும் நம்ம மேல படும். அதனால பார்த்து பக்குவமா பண்ணுவோம். இதை சுத்திட்டு நீ சின்னதை சுத்துறேன்னா எப்படி இருக்கும்? ஈஸியா இருக்கும். என்ன, இதை சுத்திட்டு சின்னதை சுத்துறேன்னா உனக்கு எதுவுமே தெரியாது, சும்மா கம்பு குச்சி வச்சு சுத்துற மாணிக்கே இருக்கும். யோசிப்பாங்க, நின்னுக்கோங்க. ரைட், இது என்ன தெரியும்ல?
பூப்பந்து.
பூ வந்து ரோல் பண்றது உனக்கு தெரியும். இன்னொரு நாள் ரோல் பண்ணி வீடியோ ஃபுல்லாமே போட்டுறேன் மாஸ்டர். ரைட், இப்போ இது இந்த செட்டுக்கு வருவோம். இது வந்து பார்த்தோன்னா ஹெட் பேடு.
தலைக்கு மாட்டுறது.
ஆவோ ப்ளூ இருக்கா, ரெட் இருக்கா? இதை சிலம்பத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கராத்தேக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுமே. ரைட், புல்லட் பட்டா தாங்கும்ல அது. இது பேரு ஜஸ்ட் கார்டு. புரிஞ்சா? ரைட், இது என்ன தெரியும்ல?
தெரியும், கையில.
இது குமுட்டைக்கு போடுறதுக்கு கிளவுஸ். ஓகே, இந்த கிளவுஸ் என்னது?
Cricket glove.
Cricket gloves. இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம் சிலம்பத்துலன்னா, ஸ்டிக் ஃபைட்டிங் பண்ணுவோம்ல, அந்த பெரிய ஸ்டிக் இருக்கா, அந்த ஸ்டிக் ஃபைட்டிங் பண்றப்ப போட்டுக்குவோம்.
கையில பட்டுறது.
ஏன் அப்படின்னா உன்னோட ஆப்னட் அடிக்கிறப்ப தெரியாம உன் கையில விரல்ல பட்டுச்சுன்னா விரல் வீங்கிருமா? அதனால இதுல கோர்த்துட்டோம்னா இதுலதான் படும், உன் கைக்கு எதுவும் பெருசா அடி இருக்காது. புரிஞ்சா? அதனால இது யூஸ் பண்றோம். இதே மாதிரியே இது ஃபுல்லா இது ஃபுல்லா என்னது? அக்காக்கு. அந்த ஆவோல இருக்கிறது ஃபுல்லாமே இது அக்கா இன்னொரு டீமுக்கு. இது என்னது?
எத்துறது kick Take on
Kick pad. Kick practice பண்றப்ப என்ன பண்ணணும்? இதை வச்சுக்கணும். புரிஞ்சா? ரைட். இது என்னது?
பஞ்சிங்.
நீ பஞ்ச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவல்ல, அதுக்காக ஸ்டார் வீட்டுல வச்சிருக்கோம்ல, பாத்தீங்களா?
இத கையில மாட்டிட்டு இன்னொரு நான் குத்துறேன்.
அது அன்னைக்கு சுத்தணும்ல, அது ஸ்டாரு. இன்னும் கேடையை மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து தரேன். அதே மாதிரி அடிவாலும் இருக்கும், அதுவும் நான் உங்களுக்கு சொல்றேன். இது என்ன தெரியுமா? அன்னைக்கு சுத்துனீங்களா எல்லாரும்? சரி, இதுவும் சிலம்பத்துல எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? அலங்காரத்துக்காக.
அலங்கார்.
சும்மா பண்றப்ப நல்லா கலர் கலரா தெரியும்ல கண்ணுக்கு, அதனால இதை யூஸ் பண்றோம். இதுவுமே அலங்காரம் தான், புரியுதா? இது மட்டும் தான் சுருளும் கம்பு இதெல்லாம் சுத்துவோம்ல, அது மட்டும் தான் போருக்காக யூஸ் பண்ணுவோம். மீதி இது எல்லாமே அலங்காரத்துக்காக. என்னையும் காமிக்கணும். இங்க வாள் சொல்றேங்க.
இங்க நாடு.
இது வந்து 2 அடி வாள், சரியா? இந்த வாள் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, போர், அந்த காலத்துல போர்கள்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கலை எல்லாத்தையுமே மறக்காம இருக்கிறதுக்காண்டி இந்த வாள் என்ன பண்றோம் நம்ம இப்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இதை வச்சு நீ போருக்கு போறியா? இல்ல. ஆனா பழகி வச்சுக்கணும்.
AK-47.
அதே மாதிரி இதுவும் 2 அடி வாள், சரியா? இது வந்து மாடல் மட்டும் வேற வேற மாதிரி இருக்கும். இது வேற மாடல், இது வேற மாடல் இருக்கும். இது வந்து என்ன வாள்? ஆமா, பாகுபலி வாள். பாகுபலியில வச்சிருப்பாங்கல்ல, அதே வாள் இல்ல, அது கூட அட்டகத்தியா தான் இருக்கும் மேக்சிமம். இது வந்து என்னது? ஒரிஜினலு பாகுபலியோட காப்பர் வாள். இது என்ன பண்றோம்? இது 2 அடியா? இது 2 அடி தானே? இது வந்து 3 அடி. ஒரு அடி வந்து என்ன இருக்கும்? ஒரு அடி எக்ஸ்ட்ரா இருக்கும். இது வந்து பெரியவங்க சுத்துறதுக்காண்டி. என்ன
நாங்களா ஏதோ செஞ்சு சுத்துறோம்.
இது வந்து சின்ன பசங்க சுத்துறதுக்காண்டி. சின்ன பசங்கன்னா ஒரு ரொம்ப குட்டி பிள்ளைங்க இந்த மாதிரி பசங்களா இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் சுத்துறதுக்காண்டி 2 அடி.
நாங்க.
நீங்க ஃபுல்லாமே இது சுத்தணும். இது ஃபுல்லாமே மாஸ்டர் சுத்துறது. இது வந்து ஒரிஜினல் காப்பர். சிவாஜி அந்த காலத்துல சிவாஜி யூஸ் பண்ணிருப்பாங்கல்ல, அந்த வாள் 2 அடிக்கு மேல இருக்கும்.